உங்களுடைய வேண்டுதல் அப்படியே நடக்கணும். அதாவது உங்களுடைய பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, மற்ற பிரச்சனைகள் இது எல்லாமே தீரணும்னு சொல்லி மனதார நீங்கள் வேண்டுதல் வைக்கும் பொழுது அது கண்டிப்பாக பலிக்கும் அப்படின்ற ஒரு நேரத்தை தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். குறிப்பாக இந்த நாள் பார்த்தீங்கன்னா இன்று தனுர் சங்கராந்தி. நீங்கள் கேட்டது அப்படியே கிடைக்கிறதுக்கும் நீங்கள் நினச்சது நடக்கிறதுக்கும் இந்த குறிப்பிட்ட நேரத்தை கண்டிப்பாக தவறு விடாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தேவையில்லை, ஒரு பத்து நிமிடம் மட்டும் எடுத்தால் போதும். நீங்கள் கேட்டது நினச்சது அப்படியே நடக்கிறதுக்கு உங்களுடைய வேண்டுதல் பலிக்கக்கூடிய ஒரு நேரம்னு சொல்லலாம். அந்த வேண்டுதல் இது வரைக்கும் வச்சுருப்பீங்க, ஆனால் பலிக்கலை. அதே மாதிரி உங்களுடைய தேவைகள் இருக்குது, உங்களுடைய பிரச்சனைகள் இருக்குது, அதை வந்து உடனே சரியாகணும். இப்போ எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அது சரியாகணும், பண பிரச்சனை இருக்குது, அது சரியாகணும் அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் அந்த வேண்டுதலை வைங்க, கட்டாயம் அது நடந்தே தீரும். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான நேரம், கண்டிப்பாக தவற விடாதீங்க. இன்றைய தினம் தனுர் சங்கராந்தியில் நீங்கள் கேட்டது கிடைக்கிறதுக்கும் நினைத்தது நடக்கிறதுக்கும் உங்கள் வேண்டுதல் பலிக்கிறதுக்கும் ரொம்ப எளிமையான ஒரே ஒரு வரி மந்திரம் இருக்குது, அதையும் நீங்கள் கட்டாயம் சொல்லுங்கள், அனைத்து வேண்டுதல்களும் பலிக்கும். இப்போ இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி தனுர் சங்கராந்தினா என்ன, இதை வந்து ஏன் இந்த தனுர் சங்கராந்தின்னு பேர் வந்திருக்கு, இந்த நேரத்தில் என்ன அப்படி ஒரு ஸ்பெஷல் இருக்குது, அது எப்படி பலிக்கும், இது எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல, இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இன்றைய தினம் தனுர் சங்கராந்தின்னு சொல்லியிருக்கேன். இந்த தனுர் சங்கராந்தி அப்படின்னா என்னன்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரிய வாய்ப்பில்லை, அதனால் அதையும் நான் சொல்லிடுறேன். ஒவ்வொரு மாதமும் சூரிய பகவான் வந்து ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு இடம் பெறுவாங்க. அதை பொறுத்து தான் நம்ம அந்த பெயர்களை வைப்போம். இப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இன்றைய நாள், அதாவது பதினாறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை மாலை நாலு மணிக்கு விருச்சிக ராசியிலேருந்து தனுசு ராசிக்கு சூரிய பகவான் இடம்பெயர்றாரு. திருக்கணித நேரப்படி இன்று மாலை நாலு மணியிலிருந்து தான் மார்கழி மாதம் பிறக்குது. கணக்குக்கு பார்த்தீங்கன்னா இன்று மாலையிலிருந்து பிறக்குதுன்னு வச்சுக்கலாம். சூரிய பகவான் இப்போ விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு மாறுறாருன்னு சொல்லியிருக்கேன். இந்த மாற்றத்தை தான் நம்ம தனுர் சங்கராந்தின்னு சொல்கிறோம். தனுர் அப்படின்றது தனுஷ் ராசியை குறிக்குது, தனுஷ் ராசியை குறிக்குது. ஸோ அதனால தான் இந்த மாதத்தில் வரக்கூடிய அந்த சங்கராந்தி தனுர் சங்கராந்தின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி தான் அடுத்து மார்கழி மாதத்தில் ஒரு சூரிய பகவான் இடம்பெறாருன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. அந்த ஒரு இடம்பெறுதலை என்ன பெயர் சொல்லி அழைப்பாங்கன்னு கேட்பீங்க. ஏன்னா ஒவ்வொரு மாதமும் சூரிய பகவான் இடம்பெறுவார். இதே மாதிரி தான் அடுத்தது பார்த்தீங்கன்னா தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு இடம்பெறுவாங்க அடுத்த மாதத்தில். அப்போ அதை மகர சங்கராந்தின்னு சொல்லுவாங்க. இதுதான் அதற்கான விளக்கம். தனுர் சங்கராந்தி, மகர சங்கராந்தி, இந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு பெயர்கள் இருக்கும். இந்த குறிப்பிட்டிருக்க நேரத்தை தவற விடாமல் நீங்கள் ஒரு சில விஷயங்களை செய்யும் பொழுது, உங்களுடைய வேண்டுதலை வைக்கும் பொழுது அது கண்டிப்பாக நடந்தே தீரும். அது கூட இந்த சுலபமான ஒரே ஒரு வரி மந்திரத்தையும் நீங்கள் சொல்லுங்கள். முடிஞ்சவங்க நூற்றி எட்டு தடவை சொல்லலாம், முடியாதவங்க உங்களால் எத்தனை தடவை முடியுதோ அதை சொல்லுங்கள். உங்கள் வேண்டுதல் பலிக்கிறதுல நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, என்னது இது நடந்துருச்சா, நம்ம வந்து எதை எதார்த்தமாக தான் நம்ம சொல்லி பார்த்தோம், ஆனால் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் முழு நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள், அதற்கான பலன் உடனே தெரிய ஆரம்பிக்கும். ஒவ்வொரு மாதமும் இந்த மாதிரி சூரிய பகவான் இடம்பெறதை ஒவ்வொரு சங்கராந்தியாக செலிப்ரேட் பண்ணுவோம். அதுவும் இந்த மாதம் பார்த்திங்கன்னா தனுர் சங்கராந்தி, அதுவும் மார்கழி மாதத்தில் வரக்கூடியது பார்த்திங்களா ரொம்ப ஸ்பெஷலானது. அதில் நமக்கு என்ன பயன் அப்படின்னு கேட்பீங்க.
இந்த இடம் பெயரும் போது இருக்கின்ற குறிப்பிட்டிருக்க ஒரு ஒரு மணி நேரத்தை நீங்கள் தவற விடாமல் யூஸ் பண்ணி பாருங்கள். அதில் உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். அதாவது இந்த உடல் சோர்வு, மன சோர்வு, பண கஷ்டம், மன கஷ்டம், இந்த மாதிரி அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த உடல் சோர்வு, மன சோர்வு இது எல்லாமே நீக்கக்கூடிய ஒரு பவர் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு, சூரிய கிரகத்துக்கு மட்டும்தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த நாளை இந்த நேரத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள், செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்து விதமான பலன்களையும் உங்களுக்கு அப்படியே ரெட்டிப்பாக கொடுக்கும். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, ஏதாச்சும் யாராவது சொல்லி கஷ்டப்படுத்திட்டே இருக்காங்க அப்படின்றவங்களும் சரி, அதே மாதிரி எப்போ பார்த்தாலும் டயர்டாக இருக்குது, எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வந்தால் டயர்டாக இருக்குது, வீட்டில் யாராச்சும் வந்துட்டு போனால் டயர்டாக இருக்குது, உட உடனே உடம்பு சரியில்லாமல் ஆகிடுது, இந்த மாதிரி இருந்தாலும் ஓகே. பொதுவாகவே உடல்நல பிரச்சனைகள் இருக்கவங்களையும் சரி, நான் சொன்ன மாதிரி அனைத்து விதமான பிரச்சனைகள் சொல்லிட்டேன். அது வந்து தனித்தனியாக நம்ம சொன்னோம்னா பெருசாக போகும். ஸோ எதுவாக இருந்தாலுமே அவங்க இந்த நேரத்தில் உங்களுக்கு எது வேணுமோ அதை சொல்லி வேண்டிக்கோங்க. இப்போ அந்த குறிப்பிட்டிருக்க சக்தி வாய்ந்த நேரத்தை நான் சொல்கிறேன், அதை தவற விடாமல் நோட் பண்ணிக்கோங்க. அதில் கண்டிப்பாக உங்கள் வேண்டுதலை வைங்க. அந்த நேரத்தில் தொடர்ந்து செய்ய முடியலன்னா கூட ஒரு பத்து நிமிஷமாச்சு அதுக்குன்னு எடுத்து ஒதுக்கி இந்த விஷயத்தை செய்யுங்க. இன்று மாலை நாலு மணி ஒன்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை இந்த நேரத்தை நோட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப சக்தி வாய்ந்த நேரம், அற்புத நேரம். இந்த நேரத்தை தவற விடாதீங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய வேண்டுதலை வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த வேண்டுதல் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நான் ஒரு ஒரு மந்திரம் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, அதை சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அதை வந்து நீங்கள் சொல்லுங்கள். அந்த மந்திரம் ஓம் கிரிணி சூர்யாய நமக, ஓம் கிரிணி சூர்யாய நமக, ஓம் கிரிணி சூர்யாய நமக. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். இந்த மந்திரம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமாவும் உங்களோட வேண்டுதல் வைங்க. சொல்கிறதுக்கு முன்னாடியே வேண்டுதல் வச்சதுக்கப்புறம் மந்திரம் சொல்லணும். அடுத்து மந்திரம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமாவும் வேண்டுதல் சொல்லணும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கட்டாயம் அந்த வேண்டுதல் விரைவிலே அடையும். எந்த விதமான பிரச்சனைகளை தான் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை சொல்கிறதுனால இன்னும் ஒரு சில நன்மைகள் இருக்குது. அது என்னன்றதை சொல்கிறேன். இந்த மந்திரத்தை சொல்லி சூரிய பகவானை வணங்குறவங்களுக்கு பித்ரு தோஷம் இருந்தால் அது கண்டிப்பாக நீங்கும். தந்தை வழி உறவில் பலம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தந்தை வழி சொத்துக்களுக்கு ஒரு வழி பிறக்கும். குறிப்பாக அரசாங்க வேலை ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கும் இது வந்து ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். அந்த தடைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே நீங்கிடும். எல்லாருமே அரசாங்க வேலைக்கே போக முடியாதுல்ல. இப்போ ஒரு இருபது லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்கன்னா அதில் ஒரு குறிப்பிட்ட இருக்க நபர்களுக்கு தான் அந்த வேலை கிடைக்கும். அதே மாதிரி இப்போ இந்த வேலையை மட்டுமே நம்பி இல்லாமல் அடுத்தடுத்த வேலைகளையும் நம்பி செய்வாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குமே நல்ல ஒரு வேலை கிடைக்கும், நல்ல ஒரு தொழில் அமையும் உங்களுக்கு. இந்த மந்திரம் சொல்கிறதுனால கட்டாயம் அரசாங்க வேலை கிடைக்கிறதும் உறுதி, நார்மலாக வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கும் நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதும் உறுதி. குறிப்பாக மன குழப்பத்தில் இருக்கீங்க அப்படின்னா அந்த மன குழப்பத்துலேருந்து ஒரு தெளிவு பெறும். இந்த குழப்பத்தான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது, முடிவெடுக்க முடியாது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் மாறும். மனக்குழப்பம் கட்டாயம் தெளிவு பெறும். அடுத்தடுத்த தெளிந்த முடிவுகளை, தெளிவான முடிவுகளை எடுப்பீங்க. இந்த மாதிரி பல நன்மைகள் இருக்குது. இது வந்து குறிப்பிட்டிருக்க ஒரு சில விஷயங்கள் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நிறைய விஷயங்கள் இருக்குது, நல்ல நல்ல விஷயங்கள் இருக்குது இந்த மந்திரம் நீங்கள் சொல்கிறதுனால. அதனால் வேண்டுதல் இருக்கோ இல்லையோ இந்த குறிப்பிட்டிருக்க சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த மந்திரத்தை நீங்கள் கட்டாயம் சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன விதமான பிரச்சனைகள், தடைகள் இருந்தாலும் அது நீங்கிடும். உங்களுக்கு என்ன தேவையோ அது கிடைக்க ஆரம்பிக்கும். மனதார சூரிய பகவானை வேண்டிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். அதுவும் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள் தான். சூரிய பகவானுக்கு உரிய ஒரு நாள் தான். காலை வேளையில் சூரிய பகவானை பார்த்து நமஸ்காரம் செஞ்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம். அப்படி தொட தொடர்ந்து செய்ய முடியாதவங்க கூட இந்த மாதிரி குறிப்பிட்டிருக்க நாட்களில், இந்த சங்கராந்தி நாட்களில் பார்த்தீங்கன்னா இந்த மந்திரம் சொல்லும் போது உங்கள் வேண்டுதல் கட்டாயம் பலிக்கும். இதே தான் அடுத்த மாதத்தில் வந்து ஒவ்வொரு சங்கராந்தி வரும் பார்த்தீங்களா, அப்போது நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாம். ரொம்ப ஸ்பெஷலான மந்திரத்தை ஒரு சில விஷயங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க எப்போவுமே. அதை வந்து நீங்கள் தொடர்ந்து செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வர ஆரம்பிக்கும். இந்த தனுர் சங்கராந்தியில் குறிப்பிட்டிருக்க நேரத்தை தவற விடாமல் உங்கள் வேண்டுதல் அனைத்தும் பலிக்கணும். அதே மாதிரி நீங்கள் என்ன கேட்டிருக்கீங்களோ அது கிடைக்கணும், நினைத்தது நடக்கணும்னு வேண்டி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவில் ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போட்ட ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இது வரைக்கும் நல்ல தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க, ரொம்ப நன்றி மக்களே. நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான ஆன்மீக தகவல்களை நம்ம பார்த்துட்ருக்கோம். உங்களுடைய தேவைகள் என்ன, உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து உங்களுக்கு சொல்லணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கேற்ற ஒரு வழிகளையும் நான் கண்டிப்பாக அந்த கமெண்ட் பாக்ஸில் இருக்க மெசேஜை படிச்சுட்டு ஒவ்வொருத்தருக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் அதெல்லாமே தொடர்ந்து செஞ்சு நல்ல மாற்றம் வருதுன்னு சொல்லியிருக்கீங்க. கேட்குறதுக்கே ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி அனைவருக்கும் இந்த குறிப்பிட்டிருக்க நேரத்தில் நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும்னு வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.